Hello everyone, welcome to Nilakutty channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எப்போ விலாக் மாதிரி இல்லாமல் ஒரு புது விதமான விலாகு, புது விதமான அனுபவம் இந்த விலாக்லேருந்து. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 5:30க்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. நான் வந்து 5 மணிக்கெல்லாம் எழுந்துட்டேன். எழுந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சன்சிக்கு செகண்ட் மிட்டம் எக்ஸாம் வந்து நடக்கிறதால படிச்சுட்டு இருந்தா. எங்கடா படிக்கிற சத்தம் கேட்டுச்சு, ஆனால் ஆளை காணமே, சேர் எம்டியாக இருக்குதேன்னு பார்த்தா இந்துட்டு வந்து உட்காந்துக்கிட்டு புக்கையெல்லாம் வச்சுட்டு வந்துட்டு அப்படியே மனப்பாடம் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காளுங்களாமா. இங்கே இருந்தால் புக்கை பார்த்துருவோம் அப்படிங்கிறதுக்காக இந்த சைடு வந்து சொல்லிகிட்டு இருந்தா. சரி, இவ எப்போவுமே இப்படி தானே, என்னமோ பண்ணட்டும், நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டேன். இந்த டைம் வந்து ஹேண்ட்பேக் எடுக்கலை, ஷோல்டர் பேக் வந்து எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இது மாட்டிக்கும் பொழுது பின்னாடி வந்து வெயிட்டெல்லாம் இதாகாது. ஸோ அதனால் இதை எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துட்டேன். இந்த பேக் வந்து மாட்டும் பொழுது எனக்கு பல ஞாபகம். காலேஜ் போகும்பொழுதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஷோல்டர் பேக் தானே நம்ம வந்து மாட்டுவோம். அந்த பேக் மாட்டின மாதிரி ஒரு ஞாபகம் இருந்துச்சு. காலையில் எங்கள் ஊர்லேருந்து இங்கே பக்கத்தில் கணபதிபாளையம் போனோம்னா அங்கே தான் ட்ராவல்ஸ் வந்து வர்றாங்க. அங்கே போய் நம்ம வந்து ஏறிக்கணும். பாப்பா 2 பேர்த்துக்கும் காலையில் ஓரளவுக்கு சமையலெல்லாம் செஞ்சு வச்சிட்டேன். சன்சி வந்து தூங்கிட்டுருக்கா. சன்சி எக்ஸாம் படிச்சுட்ருக்கா. சுகஸ்தி வந்து தூங்கிட்டுருக்கா. இனி 2 பேர்த்தையும் எழுந்து ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து தாட்டி விட்டுருவாங்க. நான் வந்து திருவண்ணாமலை கிரிவலம் போகிறதுக்காக காலையிலேயே நேரமாக கிளம்பி வந்தாச்சு. அப்படியே திருவண்ணாமலை போகிற வழியில் இருக்கிற 2-3 கோயிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போய் சுவாமி வந்து கும்பிட்டு போனோம். இது வந்து ஆஞ்சநேயர் கோயில். நிறைய மங்கீஸ் வந்து இருந்தது. எனக்கு நார்மலாகவே மங்கினா அவ்வளோ பிடிக்கும். மற்ற எல்லா பிராணியை விட மங்கினா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். போய் பார்த்துட்டே இருப்பேன். குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக இருந்தது. எல்லாமே சூப்பராக இருந்தது. நிறைய கோயிலுக்கு வந்து போனோம். எனக்கு அந்த கோயிலோட எக்ஸாக்டான பிளேஸு, அந்த எக்ஸாக்டான பேரெல்லாம் வந்து எனக்கு தெரியவே இல்லை. நான் கூட்டிகிட்டு போன பக்கம் போனோம் அப்படி தான் நான் வந்து எனக்கு வந்து தெரியும். அப்புறம் போயிட்டு இதுதான் வந்து ஆஞ்சநேயர் கோயில். அப்படியே சுவாமி தரிசனம் எல்லாருமே பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு 5 நிமிஷம் தான் ஆச்சுன்னு நினைக்கிறேன். கோயில் முன்னாடியே இறக்கி விட்டுட்டாங்க. போய் ஆஞ்சநேயர் கோயிலில் சுவாமி தரிசனம் வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா பெருசாக இப்போ ஒரு முருகன் கோயில் இருக்குது இல்லைங்களா, இது வந்து செம்ம ட்ரெண்டாக இருந்தது இன்ஸ்டாலையெல்லாம். நிறைய பேர் இங்கே எல்லாம் போய் வீடியோ போட்டிருந்தாங்க. எனக்கு வந்து இந்த கோயிலுக்கு போக போகிறங்கிறது தெரியவே இல்லை. நான் நினச்சது வந்து பக்கத்தில் அப்படியே திருவண்ணாமலை போகிற வழியில் ஒரு 2-3 கோயில் பார்த்துட்டு போவோம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே 2-3 கோயில் போவோம் அப்படின்னு தான் நினச்சேன். இந்த முருகன் கோயில் வருவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா ஷாக்கிங் சர்ப்ரைஸ் தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்லா பெரிய முருகன் சிலை, முகமே பார்க்கறதுக்கு பாருங்கள் நல்லா அழகாக சூப்பராக இருக்குது. அப்படியே பாதத்திலிருந்து மேலே வரைக்கும் காட்டுறேன், நீங்களும் பார்த்து தரிசனம் பண்ணிக்கோங்க. இதுக்கு என்ட்ரி ஃபீஸ் எல்லாம் எதுவுமே இல்லை, உள்ளே போகிறதுக்கு எல்லாமே ஃப்ரீ தான். ஆனால் அந்த முருகரோட பாதத்தை மட்டும் தொட்டு கும்பிடணும். உள்ளே அந்த முருகர் பாதத்துக்கிட்ட போகணும் அப்படின்னா ஒரு 10 ரூபா சார்ஜ் பண்ணாங்க, அவ்வளோதான். அந்த 10 ரூபா சார்ஜ் பண்ணிவிட்டு நம்ம முருகர் பாதத்துக்கிட்டேயே போய்க்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த சைடு முன்னாடியே வந்து கும்பிட்டு கொஞ்சம் கிட்ட போய் கும்பிட்டு வந்துக்கலாம். அப்புறம் அந்த பாதத்துக்கு தொட்டு கும்பிடும் பொழுது அங்கேயே சந்தனம் குங்குமம் அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துட்டாங்க.
இது எந்த ஊர் முருகன் கோயில்னெல்லாம் எனக்கு தெரியல. சேலம்க்கு பக்கத்துலேன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்ச இது. ஆனால் உங்களில் நிறைய பேத்துக்கு தெரியும். அப்படியே இந்த முருகனையும் போய் தரிசனம் பண்ணிவிட்டு, இந்த முருகனுக்கு மேலே அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க இல்லையா, அது மேலே வந்து நம்ம போகிறதுக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க. சார்ஜ் வந்து ஒரு 250 ரூபாயோ 300 ரூபாயோ சொன்னாங்க. கொடுத்தோம்னா அங்கே மேலேயே அந்த முருகன் சிலை கிட்ட அந்த சிலைக்கும் பக்கத்துலேயே அந்த இது மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதில் லிஃப்ட்டில் வந்து போகலாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனால் நாங்கள் வந்து அதில் எல்லாம் போகலை. ஏன்னா திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு வந்து லேட் ஆகிடுச்சு. சரி, அதனால் நாங்கள் அப்படியே சாமியை கிட்ட போய் மட்டும் சுவாமி வந்து தரிசனம் வந்து பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். திருவண்ணாமலை போகணும்னு ஆசையாக தான் இருந்தது. கிரிவலம் போகிறதுக்கும் ஆசை தான். ஆனால் நான் நடந்துருவேனா அப்படிங்கிற ஒரு பயம் மட்டும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இருந்துகிட்டே இருந்தது. இந்த பொண்ணு என் ஹஸ்பண்டோட தங்கச்சி. அந்த பொண்ணு தான் வந்து பார்த்திங்கன்னா அண்ணி வாங்க போகலாம் நான் இருக்கேன்ல அப்படின்னு என்னை மோட்டிவேட் பண்ணி கூட்டிகிட்டு போனதே. காலையில் சாப்பாடு நேரமாகவே சாப்பிட்டோம். மதிய சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா சாம்பார், ரசம், புளிக்குழம்பு, பொரியல், கேசரி அப்படின்னு எல்லாமே செஞ்சு கொண்டு வந்துட்டோம். நடுவில் வண்டி ஒரு இடத்துல நிறுத்தி அங்கே வந்து சாப்பிட்டு மறுபடியும் வந்து கிளம்பியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா போகிற வழியில் கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய ஒரு பெருமாள் கோயில். ரொம்ப பழமையான பெருமாள் கோயிலுங்க. கோயிலை பார்க்கும் பொழுதே உங்களுக்கு வந்து தெரியும், ரொம்ப பழமையான பெருமாள் கோயில். ஆனால் அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்ததுங்க. ரொம்ப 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 எனக்கு வந்து பிடிச்சிருந்தது இந்த கோயில். பழமையானது தான், ஆனால் ரொம்ப சூப்பராக இருந்தது. பெருமாள் கோயிலுக்குள்ளே எப்போ போனாலும் சுவாமியோட காலை தான் வந்து பார்த்து சுவாமி தரிசனம் வந்து பண்ணணும்னு சொல்லுவாங்க. பாதத்தை பார்த்துட்டு பாதத்துக்கும் பக்கத்தில் இருக்கிற லக்ஷ்மியை வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பெருமாளோட முகத்தை வந்து பார்க்கணுன்னு சொல்லுவாங்க. அதே போல் தான் நாங்களும் சாமி கும்பிட்டோம். கும்பிட்டு அப்படியே பெருமாள் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் இருக்க ஒரு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டோம். கும்பிட்டு ஸ்ட்ரைட்டாக வண்டி ஏறியாச்சு. நேராக வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டாங்க. அங்கேருந்து ஒரு ஷேர் ஆட்டோ பிடிச்சி கோயில்கிட்ட வந்து வந்தாச்சு. நான் வந்து திருவண்ணாமலை இதுக்கு முன்னாடி வந்திருக்கேன். திருப்பதி போயிட்டு வரும்பொழுது ஒரு முறை வந்தோம். ஆனால் கிரிவலம் எல்லாம் நடந்தது கிடையாது. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு சுவாமி தரிசனம் மட்டும் பண்ணிட்டு போயிருக்கோம். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது முறை வந்து வர்றேன். நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் க்யூவில் நின்னோம். பட் கொஞ்சம் நேரமாகவே வந்து பார்த்திங்கன்னா சுவாமி தரிசனம் வந்து பண்ணியாச்சு. ஒரு 4 மணிங்கும் பொழுது கோயிலுக்குள்ளே வந்தோம். ஒரு 5:30 5:45 அப்படிங்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா சுவாமி தரிசனமே முடிச்சுட்டு வெளியிலேயே வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டோம். சரியான கூட்டம். சாமி தரிசனம் பார்க்கறதுக்குமே அவ்வளோ கூட்டம் இருந்தது. நாங்கள் வந்து அந்த விஐபி தரிசனம் சம்திங் அதில் போனங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக வந்து சுவாமி தரிசனம் வந்து பண்ணிவிட்டு 6 மணி அப்படிங்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா கிரிவலம் வந்து நடக்கிறதுக்கு ஆரம்பித்தாச்சு. மழை பெய்யுமோ என்னமோ நல்லா இருட்டிட்டு தான் இருந்தது. நாங்கள் வர்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியெல்லாம் மழை வந்து பேஞ்சு தான் இருந்திருக்குது. ரோடெல்லாம் பார்த்திங்கன்னாமே ஈரமாக தான் இருக்குது.
மழை பெய்யுமோ, மறுபடியும் நடக்க நடக்க பெஞ்சிருமோ அப்படியெல்லாம் யோசித்தோம். சரி மழை பெஞ்சாலும் சரி ஜாலியாக நடந்துடலாம் அப்படின்னே நினச்சிட்டு வந்தோம். மழையெல்லாம் எதுவுமே பெய்யலை. நடக்க ஆரம்பிச்சிட்டோம். 6 மணிக்கு நடக்க ஆரம்பித்தது. 6, 7, 8, 9, 9:30, 9:45க்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நடந்து முடித்தோம். கிரிவலம் வந்து பார்த்திங்கன்னா 9:45 அப்படிங்கும் பொழுது தான் வந்து பார்த்திங்கன்னா நடந்து முடித்தோம். அப்படியே போகிற வழியில் நிறைய புள்ளிமானெல்லாம் இருந்தது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த முழு நிலவை பார்த்துட்டே போகிறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. நான் வந்து சாக்ஸ் வந்து வாங்கி தான் வச்சுருந்தேன். கிரிவலம் வந்து நடக்கிறோங்கிறதுக்காக சாக்ஸ் ஆல்ரெடி வாங்கி தான் வச்சுருந்தேன். ஆனால் ஏனோ சாக்ஸ் போட தோணலை. எல்லோரும் பாதி பேர் சாக்ஸ் போட்டிருந்தாங்க, பாதி பேர் சாக்ஸ் போடாமல் இருந்தாங்க. எனக்கு என்னமோ போடணும்னு தோணலை. சரி சாக்ஸ் இல்லாமையே நடக்கலாமே கௌரி அப்படின்ட்டு சாக்ஸ் இல்லாமையே வந்து பார்த்திங்கன்னா நடக்க ஆரம்பித்தாச்சு. ஃபஸ்ட்டு ஒரு 10 கிலோமீட்டருக்கு அவ்வளோவா எந்த ஒரு கால்வலி அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஒரு 2 இடத்துலையோ 3 இடத்துலையோ உக்காந்து போனோம். அதுக்கப்புறம் இந்த 10 கிலோமீட்டருக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா எனக்கெல்லாம் சரியான கால்வலி, செம்ம டயர்ட் ஆகிடுச்சுன்னு தான் சொல்லணும். கிரிவலம் போகிற வழி முழுக்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் இருக்குது. பஜ்ஜி போண்டா கடை, வாழைப்பூ வடை கடை, அப்புறம் சாப்பாடு, இட்லி தோசை அப்படிங்கிற மாதிரி நிறைய கடைகள் இருக்குது. கடைகள் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்னதானமும் ஃப்ரீயாக போட்டுகிட்டே இருக்காங்க. கொஞ்சம் க்யூவில் நின்று வாங்குறதுக்கு மட்டும் ஒரு 5 நிமிஷம் ஆகுது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே கிடையாது. நாங்களும் ஒரு இடத்துல போய் அன்னதான சாப்பாடு வந்து சாப்பிட்டு மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வீட்டிலேருந்து கிளம்பும் பொழுதே ஒரே யோசனை தான், நம்ம நடந்துருவோமா நடந்துருவோமா நடந்துருவோமான்னு யோசிச்சுட்டே தான் இருந்தேன். அதான் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு 10 கிலோமீட்டரு கொஞ்சம் நல்லா நடந்துட்டேன். எல்லோரும் நடந்தாங்க, நானும் கூட பேசிகிட்டே நடந்தாச்சு. அதுக்கு மேலே என் மூஞ்சியை பாருங்கள், உங்களுக்கே தெரியும், முடியல, வீடியோ எடுக்கிறதுக்கு கூட முடியல. சரியாக கால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வலிக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த கெண்டைக்கால், தொடை, அதுக்கப்புறம் கீழே பாதங்காலெல்லாம் அப்படியே அந்த முள்ளு குத்துனா வலிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நிறு நிறுன்னு அந்த சின்ன சின்ன கல் முள்ளெல்லாம் ஏறுது இல்லைங்களா, முள் இல்லை கல்லெல்லாம் ஏறுது இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் சரியான வலி ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் பல்ல கடிச்சிட்டு சுவாமியை கும்பிட்டுட்டு <laughs> நடந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே திருவண்ணாமலையை சுற்றி வர்ற வழியிலேயே ஒரு 7 லிங்கமோ 8 லிங்கமோ இருக்குதுன்னு சொன்னாங்க. அந்த லிங்கம் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒன்று ஒன்றா தரிசனம் பண்ணிகிட்டே வந்தோம். அப்போதைக்கு நல்லா வலியாக தான் இருந்தது. அந்த ஒரு 10 கிலோமீட்டர் முடிச்சு அதுக்கப்புறம் நடக்கும் பொழுது அடுத்த நாளும் லைட்டாக பெயின் இருந்தது. அந்த அன்னைக்கு நைட்டெல்லாம் பெயின் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மனசும் ஒரு செம்மையான ரிலாக்ஸேஷனாக இருந்தது, உடம்புக்கும் செம்மையான ரிலாக்ஸேஷனாக இருந்தது. ரொம்ப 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 சூப்பராக இருந்ததுங்க இந்த அனுபவம். இதுதான் என்னோடய ஃபஸ்ட் அனுபவம். நான் சேர்ந்தாப்புல ஒரு 2 கிலோமீட்டரே நடந்த ஆள் கிடையாது, நடக்கவும் மாட்டேன் அந்த அளவுக்கு. ஏன்னா வீட்டுக்குள்ளே தானேங்க நம்ம இருக்கிறோம், நம்ம எங்கே போய் நடந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா 14 கிலோமீட்டர் நடந்தோம். காலெல்லாம் வலிக்கத்தான் செஞ்சுது. சுவாமியை நினச்சிட்டு நடக்கும் பொழுதும் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு செம்ம ரிலாக்ஸ்டாக ரொம்ப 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 சூப்பராக இருந்ததுங்க அந்த அனுபவம்.
சாமி நினச்சிட்டு அப்படியே ஒரு 14 கிலோமீட்ரு ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸ்டாக, யாரோட டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல், ஃபோன் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல், ஃபோனை பார்க்காம, ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்காக மட்டும்தான் எடுத்தேன், மற்றபடி ஃபோனெல்லாம் பார்க்கல. ஃபோனெல்லாம் பார்க்காம ஒரு 4 மணி நேரம் நம்ம வந்து நமக்கு என்ன மனசில் தோணுதோ நம்ம மனசு ரிலாக்ஸேஷனுக்காக சுவாமியை நினச்சிட்டு அப்படியே நடக்கும் பொழுது அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது அந்த அனுபவம். நீங்கள் யாராவது போகணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்ருக்கீங்க, போக முடியலன்னா கண்டிப்பாக ஒரு முறை போய் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எந்த சாமி கோயிலுக்காக இருந்தாலும் சரி, நம்ம போகணும்னு நினச்சா போக முடியாது, அவரே நம்மளை வரணும்னு நினச்சா மட்டும்தான் போக முடியும் அப்படின்னு நிறைய சுவாமி கோயிலுக்கு சொல்லுவாங்க. சாய் ஆகட்டும், திருப்பதி ஆகட்டும், திருவண்ணாமலை, எந்த கோயிலுக்காக இருந்தாலும் அப்படி தான் சொல்லுவாங்க. நானும் போன மாதம் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை போகிறதுக்கு டிக்கெட் வந்து புக் பண்ணி தான் வச்சுருந்தேன் ட்ராவல்ஸில். ஆனால் அந்த டைமிங்கில் நல்லா அடமழை பெய்யுது அப்படிங்காட்டி அந்த ட்ரிப்பையே வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ போன மாதம் எனக்கு வரக்கூடாதுன்னு இருந்திருக்க மாட்டிருக்கு. இந்த மாதம் எப்படியோ நானும் ஆசைப்பட்டேன், அவரும் என்னை வர வச்சிட்டாரு. போய் சாமி தரிசனமும் சிறப்பாக பண்ணிட்டு கிரிவலமும் நல்லா நடந்து வந்துட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த லாஸ்ட்டு 1 கிலோமீட்டர்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அப்படியே நின்றுட்டேன், முடியலடா சாமி அப்படிங்கிற மாதிரி. அதான் அந்த கோபுரம் தெரியுது பாரு, அந்த கோபுரத்திட்ட போய் சாமி கும்பிட்டா அவ்வளோதான் முடிஞ்சுது அப்படின்னாங்க. அப்படியே ஒரு எனர்ஜி வர வச்சுக்கிட்டு இங்கே பாருங்கள், அந்த பிள்ளை தான் பாவம், அந்த பிள்ளைய அப்படியே கைத்தாங்களாக பிடிச்சிக்கிட்டே போனேன். அவளும் வாங்க நீ போகலாம், வாங்க நீ போகலாம் அப்படின்ட்டு என்னை என்கேஜ் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டே இருந்தா. ஃபைனல் திருவண்ணாமலை கிரிவலம் முடிச்சாச்சுங்க. இங்கே பாருங்கள், ஃபைனல் வந்தாச்சு. அந்த சாமி கும்பிட்டு ரிலாக்ஸ்டாக ஒரு 10 நிமிஷம் உட்காந்துருந்துட்டு ட்ராவல்ஸ் ஏறி வீட்டுக்கு வந்துட்டேன். நீங்கள் யாராவது போகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக போங்க. மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஃபினான்சியலாகவும் வீட்டில் சண்டை எதுவாக இருந்தாலும் சரியாயிடும். கண்டிப்பாக போங்க.